பிரபா மேடம் அவங்க சேவூரில் ஆஃபீஸ் போட்டு பார்த்துட்ருக்குறாங்க. அவங்களுடைய உரையை அனைவரும் கேட்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் புவனமெங்கும் ஓங்குக. இம்மாபெரும் கருத்தரங்கத்தில் வந்திருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ ஜோதிட முறைகள் இருந்தாலும் இந்த கருத்தரங்கத்தில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அஷ்டமங்கல பிரசன்னம். இந்த பிரசன்னத்தில் ஒரு புதுமை என்னவென்றால், எந்த ஒரு ஜாதிடமோ எந்த ஒரு ஜாதகமோ இல்லை ஒரு பிறந்த நேரமோ ஜாதகத்துக்கு தேவையில்லை. ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது, தொடர்ந்து ஏதோ பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் அவங்க ஜாதகத்தில் பார்க்கும்போது என்னென்னா, நல்ல யோகாதிபதி திசை புத்திகள்லாம் போயிட்டு இருக்குது. அவங்களும் கரெக்டான ஒரு பரிகாரம், குலதெய்வ வழிபாடுகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து என்னென்னா பிரச்சனை தீர மாட்டேங்குது. அப்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு உதவி செய்யறது, அந்த பிரச்சனை எதனால் வருது அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம தேர்ந்தெடுத்து என்ன பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய ஒரு புதுமையான முறை வந்து அஷ்டமங்கல பிரசன்னம். இது ஏற்கனவே வந்து கேரளாவில் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தமிழகத்திலும் பிரபலமாயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படிங்கிறது என்ன, 8 வகையான மங்கள பொருட்களை வச்சு வெளிப்படுத்தக்கூடிய ஜோதிடத்தின் ஒரு வகையே மங்களகரமான அஷ்டமங்கல பிரசன்னம். இந்த பிரசன்ன முறை குடும்பத்தில் உள்ள தோச காரணத்தையும் நிவர்த்தியும் அறிய தூண்டுகிறது. நவீன ஜோதிட உலகத்தில் இப்போ நம்ம சாஃப்ட்வேர் சார்ட்ஸ் எல்லாம் போட் பண்ணிட்டு இருக்கோம், ஆன்லைன் ஹாரோஸ்கோப் பார்க்குறோம். ஆனால் அஷ்டமங்கல பிரசன்னம் இன்னும் மனிதனுக்கும் தெய்வத்துக்கும் இடையிலான நேரடி உரையாடல் மாதிரி நம்ம நம்பிக்கைக்கு உட்பட்டு நம்ம பிரசன்னத்தை கண்டுபிடிச்சு அதுக்குண்டான சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறோம். இது ஒரு ஸ்பிரிச்சுவல் டயக்னோஸ்டிக் ரூட் காஸ் கண்டுபிடிக்கும் ஒரு தெய்வீக MRI போல பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது உள்ளார்ந்த குடும்ப வம்ச பிரச்சனையை தீர்க்கும் மிக சிறப்பான ஒரு சொல்யூஷன் முறை. இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் சாதாரண ஜாதகம் அல்ல, ஒரு நிகழ்வின் பின்னால் உள்ள கர்மா. உதாரணமாக ஒரு குடும்பத்தில் உள்ள ஜாதகத்தில் ஒரு குடும்பத்தில் உள்ள ஜாதகத்தில் பார்க்கும்போது என்னன்னா, ஒரு ஃபஸ்ட்டு பையனுக்கு பார்க்கும்போது குழந்தைகளே இருக்காது. அப்போ அவங்க வந்து அது ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து வம்சாவளியாக வந்துட்டே இருக்கும். ஒரு சில குடும்பத்தில் பார்க்கும்போது என்ன, முதல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க குடும்பம் வந்து பிரிவினை ஆயிடுது. அதே மாதிரி என்ன, ஒரு சில குடும்பத்தில் பார்க்கும்போது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சண்டை பிடிச்சிட்டு வருவாங்க. அப்போது அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த அஷ்டமங்கல பிரசன்னத்துக்கு தீர்வு காண முடியும். அஷ்டமங்கல பிரசன்னத்தில் நம்ம தீர்வு காண முடியும். இந்த அஷ்டமங்கலத்தில் என்னென்ன பொருட்கள் வச்சு நம்ம பார்க்கலாம் அப்படின்னா 8 வகையான மங்கள பொருட்கள். 1 தங்கக்காசு, கார்த்திகை விளக்கு, கண்ணாடி, பால், பூ, தயிர், புத்தகம், வெண்பட்டு, விபூதி. இதையெல்லாம் வச்சு நம்ம பிரசன்னம் பார்க்க முடியும். இந்த பிரசன்னம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு குடும்ப பிரச்சனைக்காக ஒரு கிளைண்ட்டு நம்மக்கிட்ட வந்து பார்க்கக்கூடிய நேரம். இது எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குதுங்க, நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து அஷ்டமங்கல பிரசன்னம் பாருங்கன்னு சொல்லிட்டு வெத்தலை வாக்க வச்சு ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுக்கக்கூடிய நேரத்துலேருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அதுலேருந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வந்து என்னென்னா ஒரு ஜோதிடர் குறித்து வச்சுட்டே வரணும். அதே மாதிரி என்னென்னா, அவங்க வீட்டுக்கு போகும்போது நம்ம அடுத்த எந்த தேதி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோமோ அந்த தேதிக்கு நம்ம அவங்க வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டில் உள்ளே போகும்போது நம்மளுக்கு ஒரு நிமித்தங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ அந்த நிமித்தங்கள் நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனையை சொல்லி காமிக்கும். அதே மாதிரி என்னென்னா, அந்த உள்ளே போனோன்னுமே நம்மளுக்கு வெத்தலை பாக்கோ, நம்மளுக்கு என்ன வரவேற்பு கொடுக்குறாங்க, அந்த வீட்டில் யார் முன்னா நின்று நம்மளை வரவேற்கிறாங்க அப்படிங்கிறத வச்சும் நம்ம அந்த குடும்பத்தில் இருக்கிற சொல்யூஷனை, பிரச்சனை என்னங்கிறதுக்கு சொல்யூஷன் சொல்ல முடியும். அதே மாதிரி என்னென்னா 8 வகையான தோஷங்களை இந்த அஷ்டமங்கல பிரசனத்தில் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, 1 தெய்வ அனுகூலம், குலதெய்வ அனுகூலம், சர்ப தோஷம், பிதிர் தோஷம், பிரேத தோஷம், குரு தோஷம், பிராமண தோஷம், திருஷ்டி தோஷம், செய்வனை தோஷம், வாக்கு தோஷம், சத்ரு தோஷம். இது எல்லாமே அந்த அஷ்டமங்கல பிரசனத்தில் நம்ம கண்டுபிடிச்சி அந்த குடும்பத்துக்கு சொல்யூஷன் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் வந்து பார்க்கும்போது என்னென்னா, கல்யாணமே அந்த பையனுக்கு 30 வயசு 32 வயசு ஆகியும் கல்யாணமே ஆகிறதில்ல. அவங்க எல்லா தோஷ பரிகாரங்களும் பண்ணிடுறாங்க. ஆனால் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கும்போதுன்னா விவாக பிரசன்னம் நம்ம பார்க்கலாம். அப்போ விவாக பிரசன்னத்தில் என்ன பிரச்சனைக்குன்னு கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணி எந்த திசையிலேருந்து பொண்ணு வரும் அப்படிங்கிறதும் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதே மாதிரி என்னென்னா, இது தேவ பிரசன்னம் பார்க்கலாம் அஷ்டமங்கல பிரசன்னத்தில். அப்போ அந்த தேவ பிரசன்னம் எப்படி, ஒரு கோயில் நிர்வாகிகள் பார்க்கும்போது என்னென்னா, அங்கே வம்சத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அந்த கோயிலில் யாரெல்லாம் நிர்வாகியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்க்கும்போது தொடர்ந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் கொடுத்துட்ருக்கும். அந்த கோயில் வளர்ச்சி ஆகாது, எல்லா பூஜை முறைகளும் சரியாக பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த என்ன பிரச்சனை, தெய்வத்துக்கே என்ன பிரச்சனைங்கிறதுமே இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் மூலியமாக நம்ம கண்டுபிடிச்சு சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்க்கும்போது என்னென்னா, எங்கிட்ட வந்து என்னென்னா ஒருத்தங்க அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்க வந்திருந்தாங்க, என்னோட ஆஃபீஸ்க்கே வந்திருந்தாங்க.
அப்போ வந்து என்னென்னா 8 வகையான மங்கள பொருட்கள் நான் சொன்னது எல்லாமே கொண்டுட்டு வந்தாங்க. அப்போது நாங்கள் ஆஃபீஸில் பிரசனத்துக்கு உண்டானதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். பூஜையை ஆரம்பிச்சாச்சு. முதல்ல வந்து தீப பிரசனம் பார்க்குறோம். அப்போ தீப பிரசனம் பார்க்கும்போது என்னென்னா அவங்க விளக்கு குத்து விளக்கு பற்ற வைக்கும்போது எத்தனை தீக்குச்சி அதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது அது எத்தனை தலைமுறையாக அந்த தோஷங்கள் அவங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதுங்கிறத நம்ம கணிச்சு சொல்ல முடியும். அப்படி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது என்னென்னா எல்லா வகை மங்கள பொருட்கள் வச்சாச்சு. அவங்க கொண்டு வந்த பூ, பழம் இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. அப்போ அவங்க கொண்டு வந்த பூ வந்து என்னென்னா அரளிப்பூவாக இருந்துச்சு. அப்போ அரளிப்பூ அப்படின்னா என்னென்னா வாசம் இல்லாத பூ. வாசம் இல்லாத பூ அந்த இடத்துல குலதெய்வ தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடறோம். அதே மாதிரி என்னென்னா அவங்க வந்து சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போகிறோங்க, ஆனால் எங்களுக்கு எந்த நிவர்த்தியும் இல்லை, வீட்டில் வந்து ஒரு வெளிச்சமே இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்னோடய ஆஃபீஸ் ஓப்பனில் இருந்துச்சு. அப்போ ஒரு கூட இன்னொருத்தவங்க ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க பொண்ணு வந்து ஒடியாந்து கண்ணாடி எடுத்துகிட்டு ஓடி போச்சு, முகம் பார்க்குற கண்ணாடியை. அப்போ வந்து என்னென்னா நான் அதை நோட் பண்ணி வச்சுட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன், ஏம்மா உங்கள் வீட்டில் வந்து என்னென்னா கன்னிப்பெண் வழிபாடு பண்ணிட்டு இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், கன்னிப்பெண் தெய்வம் வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க உங்கள் வீட்டில், அது நீங்கள் பெரியவங்களை விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அடுத்து அவங்க போயிட்டு 2 நாள் கழித்து கூப்பிட்டு சொன்னாங்க, ஆமாங்க நாங்கள் கன்னிப்பெண் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்தோம், அந்த சிலை வந்து எங்கள் பங்காளி வீட்டில் அவங்க இப்போ பயன்படுத்துறது இல்லை, எடுத்து போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன நான் என்ன சொன்னேன், அது எடுத்து மறுபடியும் ஒரு பூஜை பண்ணி நீங்கள் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, அது கொண்டாடுங்க, அப்போ வளர்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் இவங்க குடும்ப வளர்ச்சி நல்லாயிருக்கு. அதே மாதிரி குலதெய்வமே தெரியல எனக்கு, எந்த குலதெய்வம் எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்குமே இந்த அஷ்டமங்கல பிரசன்னத்து மூலியமாக நம்ம குலதெய்வம் எந்த ரூபத்தில் இருக்குது, அது போகிற வழியில் என்னென்னலாம் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது இந்த ராசி கட்டத்தில் வச்சுமே நம்ம சொல்ல முடியும். இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, உங்கள் பூர்வீக ஊர்லேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, குலதெய்வம் வந்து இன்ன ரூபத்தில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியும். என்ன ஆயுதத்தில் இருக்குது, நீங்கள் போகும்போது நீங்கள் அந்த குலதெய்வத்தை பார்க்க போகும்போது அந்த தெய்வம் வந்து என்ன வஸ்திரம் அணிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம வந்து இந்த அஷ்டமங்கல பிரசன்னத்தில் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அப்போது இந்த அஷ்டமங்கல பிரசன்னத்தில் நம்ம கண்டுபிடிக்க முடியாத எந்த ஒரு பிரச்சனைகளுமே இல்லை. அதே மாதிரி இதில் வந்து என்ன அஷ்டமங்கல பிரசன்னத்தில் பார்க்கும்போது என்னென்னா சொர்ண பிரசனம் இருக்குது. அப்போ சொர்ண பிரசனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னென்னா அந்த 5 வகையான மங்கள பொருட்களையெல்லாம் வச்சு பூஜை பண்ணி முடிச்சோன்னையுமே தும்பைப்பூ, அதே மாதிரி நெல், சந்தனம் இதெல்லாம் கலந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து ராசி கட்டம் போட வச்சு அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பெண்ணை அந்த தங்க காசெல்லாம் கலக்கி அந்த ராசி கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல வைக்க சொல்கிறோம். அப்போது அந்த பொண்ணு எந்த கட்டத்தில் வைக்குதோ அதை வச்சு நம்ம அந்த குடும்பம் எந்த நிலைமையில இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அப்போது அந்த சொர்ணம் வந்து என்னென்னா மலர்ந்து இருந்துச்சு, நல்லா பூ வெளியில் தெரிய மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குடும்பம் செழிப்புடன் இருக்கு, இன்னும் செழிப்பாக போகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த சொர்ணம் வந்து என்னென்னா அடியில் கவிழ்ந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் தோஷங்கள் அதிகமாக இருக்குது, உடனடியாக அதை நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். அதே மாதிரி என்னென்னா அந்த குழந்தை வந்து சொர்ண பிரசன்னம் போடும்போதே நம்ம வந்து என்னென்னா ஜோதிடர் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம கொண்டு வந்த 108 சோழியை நம்ம உருவேற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லி அந்த 108 சோழியை மூணாக பிரிக்கிறோம். அதில் வந்து என்னென்னா மூணாக பிரிக்கும்போது அந்த இடது பக்கம் இருக்கிறது வந்து என்னென்னா பழைய நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறது அதுக்குண்டான பிரச்சனைகள் சொல்லலாம். மத்தியில் இருக்கக்கூடிய சோழி வந்து இப்போ என்ன நடக்குது, அட் ப்ரெசன்ட்ல அந்த குடும்பத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வலது பக்கம் ஒரு சோழி வச்சு இனிமேல் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது நம்ம இது சொல்ல முடியும். அப்போ இந்த சோழி பிரசன்னம் நம்பிக்கையின் அடிப்படையில், தெய்வ அனுகூலத்தின் அடிப்படையில் பிரச்சனைகளுக்கும் ஜாதகருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான முறை. அனைத்து குருமார்களுக்கும் வணக்கங்கள். என் பெயர் ரமா பிரபா. நான் சேவூரில் மகாலட்சுமி ஜோதிட நிலையம். என்னோடய ஆஃபீஸ் வந்து காலையில் 8:30 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் இருக்கும். அஷ்டமங்கல பிரசனம், சோழி பிரசனம் எல்லாமே என்னோடய ஆஃபீஸ்லேயே நான் பார்க்குறேன். அதேமாதிரி ஜாதகம் ஆன்லைன்லையும் பார்க்கப்படும். என்னுடைய மொபைல் நம்பர் 9791336389. அனைத்து குருமார்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மேலும் மேலும் இந்த தீப ஒளி பிரகாசமாக இருப்பது போல உங்களுடைய அனைவருடைய வாழ்க்கையிலும் பிரகாசம் மேலோங்கட்டும். வாழ்கவளமுடன். வாழ்த்துக்கள்.
மிக சிறப்பான முறையில் பேசிய பிரபா மேடம் அவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக நமது குபேர கலச அறக்கட்டளையின் நிறுவனர் காளீஸ்வரி மேடம் பொன்னாடை போர்த்துவார்கள்.